வணக்கம். THEAN MITTAI கருத்துச் சோலையிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுதெல்லாம் உள்ளங்கையிலே உலகம் வந்துவிட்டது போல செல்போன் வந்துவிட்டது, டிவி வந்துவிட்டது. இதற்கு முன்பெல்லாம் நாங்கள் சிறுவராக இருந்தபோது வானொலி பெட்டி தான். சில நேரங்களிலே வானொலியிலே செல் தீர்ந்துவிடும், பேட்டரி தீர்ந்துவிடும். அப்போது முல்ல சவுண்டு கேட்கும். காது கிட்டே எடுத்து போய் அந்த ரேடியோவை வச்சு கேட்போம், செய்துங்கிற வேலையை விட்டுட்டு. அதுலேயும் முக்கியமாக ஒரு நிகழ்ச்சி சென்னை வானொலி நிலையத்தில் ஒலிபரப்பான நிகழ்ச்சி காலை நேரத்தில். அது என்னடனா தென்கச்சி கோ சாமிநாதன் அவர்களுடைய இன்று ஒரு தகவல். அந்த தகவலை கேட்பதற்கு நானும் தென்கச்சியாரின் ஓர் அவருடைய பேச்சின் அடிமை என்றே சொல்ல வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய மானசீக குரு தென்கச்சி கோ சாமிநாதன் அவர்கள்தான். அவர் படித்த படிப்பு அக்ரிகல்ஸ். ஆனால் உலகம் பூராவும் இருக்கின்ற உலக விஷயங்களை அலசி பார்ப்பதிலே அவரை விட ஒரு கெட்டிக்காரர் இந்த உலகத்திலே யாரும் இருக்க முடியாது. சொல்ல வேண்டிய கருத்துக்களை அவ்வளவு எளிமையாக சொல்லி நேயர்களுக்கு புரிய வைப்பதிலே பலே கில்லாடி. அவர் நண்பர்களுடன் சுற்றுலா சென்றிருந்தாராம் குற்றால அருவிக்கு. அப்போது குற்றால அருவியிலே அந்த நீர்வீழ்ச்சியிலே தண்ணி கொட்டி கொண்டிருக்கிறது. இவரை போல நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒரு இவருடைய நண்பர் ஒருவர், சாமிநாதன், நான் ஒரு கேட்குறேன் சொல்லுங்கள் அப்படின்னா, கேளுங்க அப்படிங்கிறாரு சாமிநாதன் ஐயா. தோ தெரியுது பாருங்க நீர்வீழ்ச்சி, அந்த நீர்வீழ்ச்சியோட உச்சியில் நின்று நீங்கள் தகவல் சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தென்கச்சி சாமிநாதன் சொல்கிறாரு, நல்லா தான் இருக்கும், என்ன ஒன்று நீங்கள் எங்கள் வீட்டுக்கு தகவல் சொல்ல வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறாரு. பாருங்க, அந்த சமயோஜிதமாக பேசுகின்ற ஆற்றல் தென்கச்சியாரிடம் இயற்கையிலேயே பிறந்த. இது எதற்காக சொல்ல வேண்டும் என்றால், இப்படிப்பட்ட குணங்களை நாம் வளர்த்து கொண்டோமானால் நாம் வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையிலே வருகின்ற கரடு முரடான கஷ்டங்களை எல்லாம் பிரச்சனைகளை எல்லாம் எளிதாக தீர்த்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு நம்முடைய சிந்தனை தெளிவுபடும்.